இந்த ஈவினிங் டைமில் எதுவும் பண்ணாமல் இந்த பார்க்கில் உக்காந்து சுற்றி நடக்கிறத வேடிக்கை பார்க்குறது எவ்வளோ நல்லா இருக்குது. மனசுக்கு ஒரு மாதிரி நிம்மதியை கொடுக்குது. Life is good. ம் சரி, எதையும் யோசிக்காமல் அப்படியே ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் இங்கேயே உக்காந்துட்ருக்கோம். என்ன இப்போ தான் லைஃப் is குட்டுன்னு நினச்சோம், அதுக்குள்ளே மனசு எதையோ நினச்சி கவலைப்படுது. ஆனால் எதை நினச்சி கவலைப்படுதுன்னு தான் தெரியல நமக்கு. இது சரிப்பட்டு வராது. இதுக்கு மேலே இங்கே தனியாக உக்காந்துட்டு இருந்தால் இன்னும் கவலை தான் அதிகமாகும். மனசு ஆறுதலுக்குன்னே ஒருத்தன் இருப்பானே, வரான்னா இன்னும் அவன் வரல. அவனுக்கு கால் பண்ணி பார்க்கலாம். ஜீத்,
சொல்லு அங்கித்.
எங்கடா இருக்க? நீ எப்போ என்னை வர சொன்ன? நான் அங்கே வந்து உக்காந்துட்ருக்கேன், நீ இன்னும் வர மாதிரியே தெரியல.
வந்துட்டுருக்கேன்டா. ஒரே டிராஃபிக் வர வழிலாம், அதனால தான் வர முடியல. இன்னும் பத்தே நிமிஷம் அங்கே இருப்பேன்.
சரி, நீ இப்போ கரெக்டாக எங்கே இருக்கேன்னு சொல்லு.
நானாடா, நம்ம சிட்டிக்கு அவுட்டரில் ஒரு மால் இருக்குல்ல,
ஆமாம் இருக்கு.
அந்த மாலை தாண்டி தான் மச்சான் வந்துட்டுருக்கேன் நான்.
ஓ, அந்த மாலா? நீ அந்த மாலை கிராஸ் பண்ணி வந்திருப்ப. அந்த மாலுக்கு பக்கத்தில் ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குது, அதை பார்த்துருப்ப. அங்கே போயிட்டு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ஐஸ்கிரீமை வாங்கிட்டு சேரில் கால் மேலே கால் போட்டு உக்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அங்கே வரப்போகிற பொண்ணுங்களை பார்த்துட்ருப்ப. இவன் எங்கன்னா வெயிட் பண்ணட்டும், நம்ம பொறுமையாக போகலான்ட்டு ரிலாக்ஸாக உக்காந்துட்ருக்க. கரெக்டாக? மரியாதையாக கிளம்பி வா ஜீத். நாங்கள் கிளம்பி வந்தோன்னா உன்னை ஐஸ்கிரீம்லேயே முக்கி கொன்னுடுவேன்.
ஃப்ளேவர் முதற்கொண்டு கரெக்டாக சொல்கிறான். இங்கே இங்கே தான் பக்கத்தில் இருக்கானா என்ன? இருந்தாலும் இருப்பான்.
ஜீத்.
கத்தாதடா, வரேன்டா. என்னை சந்தோஷமாகவே இருக்க விட மாட்டல்ல நீ. கோவமாக உட்காந்துட்ருக்கானோ? சரி சமாளிப்போம். பாப்பா இவ்வளோ டிராஃபிக்கு, அந்த டிராஃபிக்லேருந்து வெளில வர்றதுக்குள்ளே.
ஆ, இப்போ என்ன சொன்ன? ஜீத், அதான் நல்லா மாட்டிக்கிட்டேன் என்கிட்ட. அப்பயும் சமாளிக்க பார்க்குற. உன்கிட்ட இது ஒரு தனித்திறமை தான்.
அங்கித், இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி உனக்கு பிடிச்ச விஷயத்த வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படி என்ன வாங்கிட்டு வந்த?
காஃபி, ஸ்ட்ராங்கான காஃபி. காஃபினா தான் உனக்கு ரொம்ப பிடிக்குமே, அதான் அதை வாங்கிட்டு வந்தேன். வண்டியில் தான் இருக்குது, நான் போய் எடுத்துகிட்டு வரேன் இரு. அண்ணா நம்பிவே நீ? எனக்கு லேட்டானது காரணமே இந்த காஃபி வாங்க போனது தான்.
எப்படி?
நான் அந்த மாலை கிராஸ் பண்ணி வந்தேன்னா உனக்கு அங்கே இருக்கிற காஃபி ஷாப்பில் காஃபி ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். அதை வாங்க போகும்போது தான் பக்கத்தில் சரி ஐஸ்கிரீம் கடை இருக்கே அப்படின்னு ஐஸ்கிரீம் சாப்பிட போனேன். உனக்கு வாங்கியிருப்பேன், ஐஸ்கிரீம் இங்கே வர்றதுக்குள்ளே மெல்ட் ஆகிடுச்சுன்னா அதனால தான் உனக்கு வாங்கலை. ஆனால் அதுக்குள்ளே நீ கால் பண்ணி என்ன தப்பாக நினச்சிட்ட பற்றியா, உன்னை விட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன் அப்படி இப்படின்னு நீ யோசிச்சிட்ட.
ஜீத், எப்படிடா உன்னால் மட்டும் இது முடியுது? வாயை திறந்தா கொஞ்சம் கூட யோசிக்காம பொய்யா சொல்கிற. நீ ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்த அந்த டைம் நான் ஃபோன் பண்ணேன், நான் கோவமாக இருப்பேன்னு அதுக்கப்புறமா போய் காஃபி வாங்கிட்டு இங்கே கிளம்பி வந்து எவ்வளோ கதை சொல்கிற. போ, ஒழுங்காக காஃபி எடுத்துகிட்டு வா, அடி வாங்கி சாகாத.
எப்படி இவன், நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு பொய்யவே அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக பேசுகிறோம், ஆனால் அப்பயும் அவன் கண்டுபிடிச்சிட்றான். பல வருஷமாக கூட இருக்கிறதா நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கான். மச்சான் போய் காஃபி எடுத்துகிட்டு வரேன், அப்படி கொஞ்ச நேரம் இரு வந்துடுறேன்.
அங்கித் மற்றும் ஜீத் இருவருக்கும் தாய் தந்தை கிடையாது. இருவரும் ஆசிரமத்தில் வளர்ந்தனர். அப்பொழுதிலிருந்து இருவரும் நெருக்கமான நண்பர்களாக உள்ளனர். வளர்ந்த பிறகு இருவரும் வேலைக்குச் சென்று நன்றாக சம்பாதிக்கின்றனர். வேலையின் காரணமாக அங்கித் நகரத்தின் ஒரு புறத்திலும் ஜீத் நகரத்தின் மற்றொரு புறத்திலும் வசித்து வருகின்றனர். தினமும் வேலை முடிந்தவுடன் சந்தித்து பேசுவர். இரவு பொழுது ஆனதும் இருவரும் அவரவர் இடத்திற்குச் சென்று தங்கிவிடுவார்கள்.
ஜீத், என்னன்னு தெரியல, கொஞ்ச நாளாகவே எனக்குள்ளே ஒரு மாதிரியான உணர்வு வந்து வந்து போகுது.
சொல்லுடா என்ன?
நல்லா இருக்கேன், திடீர்னு அந்த உணர்வு வந்தால் ஒரு மாதிரி மனசு கஷ்டமாகுது. ஆனால் அது என்னன்னு என்னால் கண்டுபிடிக்கவே முடியல.
என்ன மச்சான், யாரையாவது லவ் பண்ணுறியா என்ன?
அப்படிலாம் இல்லைடா, அப்படிலாம் பண்ணால் உனக்கு தெரியாமல் இருக்குமா என்ன? அதுவும் இல்லாமல் லவ் மேலாம் எனக்கு விருப்பமும் இல்லை. எனக்கு இப்போ இருக்க வாழ்க்கையே நல்லா தான் இருக்குது. தேவையில்லாமல் லவ் பண்ணி அதெல்லாம் கஷ்டப்பட எனக்கு விருப்பம் இல்லை.
பார்க்கலாம், நீ லவ் பண்ணும்போது என்கிட்ட சொல்கிறியா இல்லை அதை மறைக்கிறியான்னு. லவ் மேலே விருப்பம் இல்லைன்னு சொல்கிற நீ ஒரு நாள் லவ்வில் மாட்டி சின்ன பின்னம் ஆகிறத நான் என் கண்ணால் பார்ப்பேன்டா.
ஜீத், நீ என்கிட்ட ஏதாவது கேட்டு நான் உனக்கு வாங்கி தர மாட்டேன்னு சொல்லியிருக்கனா? இல்லை நீ எங்கேயாவது கூப்பிட்டு நான் வரலன்னு சொல்லியிருக்கனா? இல்லை நீ எப்பயாவது கால் பண்ணி நான் எடுக்காமல் இருந்திருக்கனா?
இல்லை. ஏன் அப்படி கேட்குற?
அப்புறம் ஏன்டா உனக்குள்ளே இவ்வளோ வன்மம்? நான் லவ் பண்ணி அதில் சிக்கி சின்ன பின்னம் ஆகிறதுல உனக்கு அப்படி என்ன சந்தோஷம்? எவ்வளோ வன்மத்தை உள்ளே வச்சுட்டு கூடவே இருக்கேன்.
இல்லை மச்சான், நீ லவ் பண்ணாமல் இருக்கிறதுனால என்னாலே லவ் பண்ண முடியல. எங்கே போனாலும் என்னையே கூப்பிட்டு சுற்றுறியா?
சப்போஸ் நீ லவ் பண்ணாலாவது அந்த லவ் பண்ணுற பொண்ணுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தால் அந்த பொண்ணை நான் கரெக்ட் பண்ணிப்பேன்ல, அதுக்காக தான். அதை தான் கொஞ்சம் இப்படி மாற்றி சொல்லிட்டேன். அது தப்பாக எடுத்துக்காத. எப்படியோ சமாளிச்சிட்டோம். இல்லைனா வாயில் வந்தபடிலாம் திட்டுவான் அவன்.
நல்லா சமாளிக்கிற ஜீத். சரி, இருட்டாக ஆரம்பிச்சிருச்சு, நான் கிளம்புறேன். நீயும் பார்த்து போ. போயிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணு.
சரி அங்கித், நீயும் பார்த்து போ. பாய்.
அங்கித்தும் ஜீத்தும் தங்களது இருப்பிடத்திற்குச் சென்றனர். அன்று இரவு.
இப்போது டைம் நைட் பன்னெண்டு மணி. ஆனால் எனக்கு தூக்கமே வரல. அந்த உணர்வு நைட் டைமில் தான் இன்னும் ரொம்ப அதிகமாகுது. அதை நான் என்னன்னு கண்டுபிடிக்கிறது, அது என்ன உணர்வுன்னே என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. இந்த உணர்வு இது நான் யாரையோ மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்குது எனக்கு. இப்படி இந்த உலகத்தில் நான் மிஸ் பண்ண யார் இருக்கா? நான் மிஸ் பண்ணக்கூடிய ஒரே ஆள் ஜீத் மட்டும்தான். ஆனால் அவனும் என் கூட தான் இருக்கான். வேறு அதுவும் இல்லாமல் ஏதோ ஒரு முகம் என் ஆழ் மனசில் வந்து வந்து போகுது. அந்த முகத்தையும் நான் இது வரைக்கும் பார்த்ததும் இல்லை. ஐயோ, என்னால் முடியலை. சரி, ஜீத்துக்கு கால் பண்ணும். ஜீத், தூங்கிட்டியா என்ன?
இப்போ நான் தூங்கிட்டேன்னு சொல்லிட்டா ஃபோனை கட் பண்ணுறியா?
இல்லை, பண்ண மாட்டேன்.
அப்போ நான் தூங்கலை. சொல்லு, பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணுறியே, உனக்கு இப்போ என்ன வேணும்?
நான் எனக்குள்ளே ஒரு உணர்வு வருதுன்னு சொன்னேன்ல,
ஆமாம் சொன்னேன்.
அது என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன சொல்லு பார்க்கலாம்.
நான் யாரையோ மிஸ் பண்ணுறேன்.
நீ மிஸ் பண்ணுறியா? நீ மிஸ் பண்ண யாரா இருக்கா?
அதுதான் எனக்கும் தெரியல. யாருன்னே தெரியாத ஒருத்தவங்களை நான் மிஸ் பண்ணுறேன். இப்போ நான் என்ன பண்ணுறது?
உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா அங்கித்? யாரையாவது தெரிஞ்சவங்கள மிஸ் பண்ணாக்கா நானே உன்னை கூப்பிட்டு போய் அவங்கள மீட் பண்ண வச்சிருவேன். யாரை மிஸ் பண்ணுறனே தெரிலன்னு சொல்கிற. இப்போ என்ன பண்ணலாம் நீயே சொல்லு.
அது தெரிஞ்சால் உனக்கு ஏன்டா நான் கால் பண்ண போகிறேன்?
இது சரிப்பட்டு வராது. இவங்கிட்ட பேச்சு கொடுத்தா இவனும் தூங்க மாட்டான், நம்மளையும் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்க விட மாட்டான். அங்கித், நான் என்ன சொல்கிறேன்னா, உனக்கு அதிகமான ஒர்க் ப்ரெஷர் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ப்ரெஷரால் தான் உனக்கு இப்படிலாம் ஆகுது. நாளைக்கு உனக்கும் லீவு, எனக்கும் லீவு. நாளைக்கு நான் அனுப்புகிற லொக்கேஷனுக்கு வந்துரு. அங்கே வந்தேன்னா உனக்கு மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இப்போதைக்கு கொஞ்சம் எதுவும் யோசிக்காமல் படுத்து தூங்கு. இல்லை என்னையாவது தூங்க விடு. நீ தூங்கினா தூங்கு, தூங்காட்டா போ.
என்ன இப்படி கத்துறான்? சரி ஜீத், நீ தூங்கு, நாளைக்கு பார்க்கலாம். Bye, good night.
அங்கித் தன் மனதிற்கு வரும் முகத்தை நினைத்துக் கொண்டு இரவு முழுவதும் உறங்காமல் இருந்தான்.
இப்போல்லாம் ஒரு ஆணோட முகம் என் கனவுல அடிக்கடி வருது. அது யாரோட முகம்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் எதுக்காக அந்த முகம் மட்டும் எனக்கு திரும்ப திரும்ப கனவுல வருது? ஒரே குழப்பமாக இருக்குது.
மறுநாள் விடிந்தது.
ஜீத், அங்கித் கைபேசிக்கு அனுப்பிய இடத்திற்கு வந்து சேர்ந்தான்.
ஜீத், எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். உனக்கு எப்படி இப்படி ஒரு இடம் இருக்குன்னு தெரியும்?
என் கூட ஒர்க் பண்ணுறவர் இந்த இடத்த பற்றி சொன்னார். நான் இந்த இடத்துக்கு ஒரு டைம் தான் வந்திருக்கேன் அங்கித். உனக்கு இந்த இடம் கண்டிப்பாக பிடிக்கும்னு எனக்கு தெரியும். அதனால தான் உன்னை நான் கூப்பிட்டு வந்தேன். எப்படி பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்காவா? இந்த இடத்தோட அழகை பார்த்ததும் என் மனசு ஃபுல்லாக நிறைஞ்ச மாதிரி இருக்குது.
சரி அங்கித், நீ என்ன பண்ணுறனா எதையும் யோசிக்காமல் எங்கெல்லாம் சுற்றி பார்க்கணுமோ அங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கரெக்டாக ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் நம்ம கார்கிட்ட வந்துரு. நான் எப்படி போய் சுற்றி பார்க்குறேன்.
சரி ஜீத், ஒழுங்காக போயிட்டு எந்த பொண்ணுகிட்டையும் எந்த வம்பும் பண்ணி அடி வாங்காமல் வந்து சேரு.
பொண்ணுங்களாம் அடிப்பாங்களா? பொண்ணுங்களாம் என்னை பார்த்தாலே அழகில் மயங்கிடுவாங்க அங்கித். அவங்களாவது என்ன கை நீட்டி அடிக்கிறதாவது.
சரிடா, நீ பேசிட்டே இரு, நான் போகிறேன்.
நாம் ஏதாவது இப்படி சொன்னால் மட்டும் நம்மளை மதிக்க மாட்றான், கண்டுக்காமல் போயிடுறான். ஒருவேளை நம்மளை பார்த்து பொறாமப்படுறானோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம வேற அம்மா கிட்ட சொல்லலை, மனசு ஒரு மாதிரி குழப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட சொல்லாமல் வந்துட்டோம். அம்மா கிட்ட சொன்னால் அம்மா கண்டிப்பாக போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் மட்டும் தனியாக இங்கே சுற்றி பார்க்கலான்னு வந்துட்டேன். ஆ, இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே இப்படி ஒரு இடமா?
பூவெலாம் ஒவ்வொரு விதமாக இருக்குது, ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு வாசனையாக இருக்குது. பேசாமல் இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே ஏதாவது ஃப்ளாட் இருந்தால் வாங்கி இங்கே தங்கிடலாம் போலையே. தினமும் இங்கே வந்தால் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆ, இந்த பூவோட வாசனை கமகமன்னு இருக்குது.
எவ்வளோ பறவைங்க வானத்தில் எவ்வளோ அழகழகாக பறந்து போகுது. இந்த பறவைங்களை ரசிக்கிறதுக்கே இன்னைக்கு ஒரு நாள் போகாது போலையே.
ஐயோ!
மன்னிச்சிடுங்க, நான் எங்கேயோ வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்து உங்கள் மேலே விழுந்துட்டேன்.
பார்த்து வர வேண்டியது தானே. இந்த முகம், இது இந்த முகம் தான் எனக்கு அடிக்கடிக்கு மனசில் வந்து போகிற முகம். யார் இவங்க?
இந்த நபரோட முகம் இதுதான் என் கனவுல அடிக்கடி வந்து போகிறது. இந்த நபரோட முகம்தான். யார் இந்த நபர்? எதுக்கு இந்த நபரை பார்த்தா என் மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது? ஒரு மாதிரி கூச்சமாக வேற இருக்குது. என்னால் இதுக்கு மேலே இங்கே நிற்கவும் முடியல இந்த நபரை பார்த்துக்கிட்டு. எனக்கு வர உணர்வு ஆ இல்லை, இதுக்கு மேலே நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க, போகாதீங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க. எங்கே காணோம்? இப்படி தான் போனாங்க, பின்னாடியே தான் வந்தேன், அதுக்குள்ளே எங்கே மாயமாக மறைஞ்சிட்டாங்க. இந்த பொண்ணு தான், இந்த பொண்ணோட முகம் தான் எனக்கு திரும்ப திரும்ப வந்தது. இந்த பொண்ணை தான் நான் மிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் எனக்கே தெரியாமல். ஆனால் நேரில் பார்த்துமே அந்த பொண்ணுக்கிட்ட பேச முடியல.
அப்போ எங்கன்னு போய் தேடுவேன்? பின்னாடியே தான் ஃபாலோ பண்ணி வந்தேன், அதுக்குள்ளே மாயமாக மறைஞ்சிட்டாங்க.
அங்கித் தன் கற்பனையில் பார்த்த பெண்ணை நேரில் வந்த பொழுதும் பேச முடியாமல் தவறவிட்டான். தற்பொழுது அந்த பெண்ணை எங்கே தேடி கண்டுபிடிப்பது என்று யோசித்துக் கொண்டு சோகமாக நின்று கொண்டிருந்தான்.